மீண்டும் மற்றொரு வீடியோ மூலமாக உங்க எல்லாரையுமே சந்திக்கிறதுல சந்தோஷம். தொடர்ச்சியாகவே ஒரு கேள்வியாக கேட்டுக்கொண்டு வந்த ஒரு விஷயத்தை பற்றி நாங்கள் இன்றைக்கு டிஸ்கஸ் பண்ண போறோம். இந்த வெயிட் லாஸ் அப்படிங்கிறது வந்து எல்லாருக்குமே ஒரு தலையடியாக இருக்கும். வீட்டில் இருக்கிற பெண்களாக இருக்கட்டும், வேலைக்கு போறவங்களாக இருக்கட்டும், அல்லது ஆண்களாக கூட இருக்கட்டும், அவங்களோட வெயிட்டை வந்து குறைச்சு கொள்ளணும் அப்படிங்கிற ஒரு தேவை வார நேரம் நிறைய விஷயங்களை பற்றி நாங்கள் யோசிப்போம். இந்த டயட் பிளான், அல்லது நாங்கள் ஜிம்முக்கு போகணுமா, எக்ஸசைஸ் செய்யணுமா, அல்லது இப்போ இந்த சோஷியல் மீடியாவில் வந்து அட்வர்டைஸ் பண்ணுற மாதிரியான ஃபிட்னஸ் ப்ரோக்ராம்ல நாங்கள் சேரணுமா, எப்படி எங்களோட வெயிட்டை குறைச்சி கொள்றது அப்படிங்கிறது ஒரு சவாலான விஷயமாகவே இருக்குது. ஸோ இது பற்றின ஒரு இன்சைட்டை கொடுக்கறது தான் இந்த வீடியோவோட நோக்கமாக இருக்க போகுது. நீங்க எக்ஸசைஸ் அல்லது இந்த ஜிம்முக்கு போகாம ஒர்க் அவுட் பண்ணாமலே வெயிட்டை டயட் மூலமாக குறைச்சி கொள்ளலாமா அப்படின்னா கண்டிப்பாக இது முடியும். ஸோ இது நாங்கள் எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத பார்க்கறது தான் இந்த வீடியோவில் வந்து சொல்ல போகிறோம். நம்ம நிறைய பேர் வந்து இந்த டயட் அப்படிங்கிறத வந்து ஃபாலோ பண்ணியிருப்போம், இதுக்கு முதல்லையுமே ட்ரை பண்ணியிருப்போம். ஆனால் பொதுவாகவே இப்படி ட்ரை பண்ணுற நேரம் 2-3 விஷயங்களால் நமக்கு இது ஒரு ஃப்ரஸ்ட்ரேஷன், ஒரு எரிச்சல் வரும். ஒன்று, நம்மளோட வெயிட் குறையாது, அல்லது குறைஞ்சிட்டு திருப்பி கூட ஆரம்பிக்கும், அல்லது ஸ்பெஷல் டயட், நிறைய நமக்கு பிடிச்ச சாப்பாடுகளை வந்து நம்ம ஒமிட் பண்ண வேண்டியதாக இருந்திருக்கும். வேற ஏதாவது டயட்னு ஸ்பெஷலாக சமைக்கணும், நமக்குன்னு தனியாக செய்யணும் அப்படிங்கிறதுக்காக நாங்கள் கிவ் அப் பண்ணியிருப்போம். அப்படி இல்லாமல் சாதாரணமாகவே இந்த டயட் அப்படிங்கிறது என்ன, இதுல என்ன நடக்குது அப்படிங்கிற கன்செப்ட் உங்களுக்கு விளங்கிருச்சுன்னா, நீங்க சாதாரணமாகவே வீட்டில் எல்லாருக்குமே சமைக்கிற உங்களோட சாதாரணமான சாப்பாடு மூலமே வந்து நீங்க இந்த டயட்டை பிளான் பண்ணி கொள்ளலாம். ஸோ அது எப்படி அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். இப்போ இந்த டயட் மூலமாக வெயிட்டை குறைக்கிறதுல ரெண்டு முக்கியமான விஷயங்கள் இருக்கு. ஒன்று வந்து இந்த கேலரி டெபிசிட் டயட் அப்படின்னு கேள்விப்பட்டிருப்பீங்க. பொதுவாக எங்களுக்கு வந்து தேவையான கேலரி, எங்களோட வயசுக்கு, உடல் நிறைக்கு, எங்களோட பிஎம்ஐக்கு எந்த அளவு கேலரி தேவையோ ஒரு நாளைக்கு, அதிலிருந்து நாங்கள் அதற்கு குறைவான உணவை சாப்பிட்றது. அதாவது உங்களுக்கு பொது ஒரு வளர்ந்தோர் அப்படின்னா ஒரு அடல்ட்டுக்கு யூஸ்வலாகவே சராசரியாக இது வயதுக்கேற்ற மாதிரி மாறுபடும், எப்படியான எந்த அளவு அப்படிங்கிறது வந்து நான் அந்த பிக்சர்ல காட்டியிருக்கிறேன் இந்த சார்ட்ல. பட் ஸ்டில் சராசரியாக ஒரு வளர்ந்தோருக்கு 2000 கேலரிஸ் வந்து தேவைப்படுது அப்படின்னு சொல்லி வச்சுக்கொள்வோம். இதுல இருந்து வந்து நீங்க குறைந்த அளவானது ஒரு 1500 கேலரி அளவு வந்து நீங்க ஒவ்வொரு நாளும் உணவாக எடுக்கிறது. ஸோ அந்த இடத்துல ஒரு 500 கேலரி வந்து நீங்க ஒரு டெபிசிட், ஒரு குறைவு, ஒரு தட்டுப்பாடு வந்து அந்த இடத்துல இருக்க போகுது. ஸோ இப்படி கேலரி டெபிசிட்டால வந்து நீங்க வெயிட்டை வந்து குறைக்கலாம். அல்லது வந்து நீங்க வந்து 2000 கேலரியே எடுக்கிறீங்க, ஆனா நீங்க எக்ஸசைஸ் பண்றீங்க, ஒர்க் அவுட் பண்றது மூலமாக ஒரு 500 கேலரி நீங்க வந்து பேர்ன் பண்றீங்க அப்படின்னு வச்சுக்கொள்ளலாம். ஸோ அகெயின் உங்களுக்கு 1500 கேலரி இருக்க போகுது. ஸோ இந்த முறையில வந்து நீங்க உங்களோட இன்டேக் எடுத்துக்கொள்றது மூலமாக ஒரு விதத்துல நீங்க வெயிட்டை குறைக்கலாம். அடுத்தது, இந்த கேலரி எதையுமே நான் கவலைப்படுறது இல்லை, எனக்கு இதெல்லாம் கால்குலேட் பண்றது, ட்ராக் பண்றது இதெல்லாம் எனக்கு விருப்பம் இல்லை, நான் ஹெல்த்தியா சாப்பாடு எடுக்க போறேன் அப்படின்னு சொல்லி இன்னொரு சாரார் வந்து முடிவெடுக்கலாம். நான் வளமையை போலவே மாச்சத்து எடுக்கிறேன், நான் வந்து புரதம் எடுக்கிறேன், கொழுப்புக்கள் எடுக்கிறேன், விட்டமின்கள் எடுக்கிறேன், நார்பொருட்கள் எடுக்கிறேன், இது மூலமா நான் வெயிட்டை குறைக்கணும் அப்படின்னு நீங்க முடிவெடுக்கலாம். இந்த ரெண்டு சாரார்லையும் என்ன நடக்குது, எது சக்சஸ் ஆன விஷயம் அப்படிங்கிறத வந்து நாங்க இப்ப பார்ப்போம். இப்ப முதலாவது இந்த கேலரியை குறைக்கிற ஒரு பிளான்ல நீங்க இருக்கிறீங்க. ஓகே, இப்ப நான் ட்ராக் பண்ண போறேன். எனக்கு வந்து 2000 கேலரி தேவை என்னோட உயரத்துக்கு வயதிற்கு ஏற்ற மாதிரி. நான் வந்து ஒரு நாளைக்கு 1500 எடுக்க போறேன்னு நீங்க முடிவெடுக்கிறீங்க. சரி, 1500 கேலரிஸ் வந்து எடுத்தா சரிதானே? ஓகே, இப்ப நான் வந்து 2 சிப்ஸ் பேக்கெட் சாப்பிட்றேன். ஒரு சிப்ஸ் பேக்கெட்ல போட்டிருக்க 300 கேலரிஸ் வந்து இது வந்து இந்த சிப்ஸ்ல இருக்கு அப்படின்னு சொல்லி, ஸோ அதை நாங்கள் எடுத்துக்கொள்றோம். அடுத்தது வந்து ஒரு இன்னொரு சிப்ஸ் பேக்கெட்ல இருக்குது 400 கேலரி. ஓகே, அந்த ரெண்டும் எடுக்கிறோம், 700 கேலரி எடுக்கிறோம். அதோட வந்து ஒரு சோடா எடுக்கிறோம். நாங்கள் ஒரு சோடா, ஒரு கார்பனேட்டட் ட்ரிங்க் கொண்டு எடுக்கிறோம், 600 கேலரி. ஸோ இந்த இடத்துல வந்து 300, 400, 700 ப்ளஸ் 600 வருது. ஸோ இது வந்து என்னோட கேலரி. ஓகே, அப்போ நான் வந்து ஒரு லஞ்சுக்கு ஏற்ற மாதிரி இன்றைக்கு இது மட்டும்தான் சாப்பிட்டேன், அப்போ நான் சரிதானே அப்படிங்கிற ஒரு கன்செப்ட் வந்து சில பேர் எடுப்பீங்க. ஸோ இதில் என்ன நடக்குது அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். நீங்கள் பொதுவாக இந்த ஜங்க் ஃபுட்டோ அல்லது வந்து சுகர் கண்டென்ட் இருக்கிறதோ அல்லது இந்த ஹெல்தி இல்லாத எண்ணெய் இருக்கிறது, இப்படியான உணவுகள் எடுக்கிற நேரம் என்ன உங்களோட உடல்ல மாற்றம் நடக்குது அப்படிங்கிற பத்தின ஒரு தெளிவு வந்து கொடுத்தா உங்களுக்கு இது சரியான முறையா அப்படிங்கிறத பத்தின ஒரு ஐடியா வரும். இப்ப நீங்க தொடர்ச்சியாகவே இந்த மாப்பொருள் இருக்கிற இந்த சிப்ஸ் மாதிரியான பொருட்கள் அல்லது மாவால செய்த பொருட்கள், இந்த கேக் அப்படியான சாப்பாடுகள் அல்லது சுகர் கண்டென்ட் இருக்கிற கார்பனேட்டட் ட்ரிங்காக இருக்கட்டும் அல்லது இனிப்பு பண்டங்களை சாப்பிட்றீங்க அப்படின்னு வைக்கலாம். உங்களோட உடல்ல வந்து இந்த பொருட்கள் போற நேரம், இந்த இனிப்பு சுகர் அளவு வெள்ளத்திற அளவு கூற நேரம், இது நேரடியாகவே குயிக்கா டைஜஸ்ட் ஆகி உங்களோட ரத்தத்தோட கலக்கும். உங்களோட ரத்தத்துல சர்க்கரையின் அளவு, சுகர் அளவு வந்து அது சடுதியாக இன்க்ரீஸ் ஆகும். இப்படியான நீங்க பொருட்கள் சாப்பிட்றப்போ இன்க்ரீஸ் ஆகும். இப்போ இந்த சுகர் கூடிட்டு அப்படின்னு சொன்னா இதுக்காக வந்து உங்களோட உடல்ல இன்சுலின் சுரக்கப்படும். இன்சுலின் சுரந்து இந்த வெள்ளத்தின் அளவை கட்டுப்படுத்துறதுக்கு இன்சுலின் சுரக்க ஆரம்பிக்கும். இன்சுலின் சுரக்கிற நேரம் இந்த சுகரை டைஜஸ்ட் பண்ணி மெட்டபலைஸ் பண்ணி என்ன நடக்கும் அப்படின்னு சொன்னா உங்களோட உடம்புலயே வந்து ஸ்டோர் பண்ண தொடங்கும். அது எப்படி ஸ்டோர் பண்ணும் அப்படின்னா கொழுப்பாக, ஃபேட்டாக ஸ்டோர் பண்ணும். இது வந்து உங்களுக்கு பிறகு தேவையான ஒரு எனர்ஜி ரிசோர்ஸாக நம்ம சேவ் பண்ணுவோம், ஸ்டோர் பண்ணுவோம் அப்படிங்கிறதுக்காக இந்த இன்சுலின் தொழிற்பட்டு இந்த கொழுப்பு உங்களோட உடல்ல வந்து ஸ்டோர் ஆக போகுது. ஸ்டோர் ஆகுறது எங்க போய் ஸ்டோர் ஆகும்? நம்மளோட இந்த கைகள்லையா இருக்கட்டும் அல்லது இடுப்புலையா இருக்கட்டும். ஸோ இப்படியான இடங்கள்ல ஸ்டோர் ஆகும். ஸோ இந்த ஃபேட் எல்லாம் வந்து தொப்பையாகவும் உங்களுக்கு சேவ் ஆகும். வயிற்றுல போய் வந்து சேவ் ஆகிற நேரம் அது வந்து தொப்பையாக உருவாகும். ஸோ இப்படியான விஷயங்களால தான் நம்மளோட உடல்ல வந்து பருமன் அதிகரிக்குது. அதுல இன்னொரு பிரச்சனை இருக்குது. இந்த பருமன் மட்டும் இல்லாம இந்த உணவுகள், இந்த மாப்பொருளாக இருக்கட்டும், இந்த சுகர் எல்லாம் வந்து உங்களோட வயிற்றுல தங்கி இருக்கிற நேரம் குறைவு. இன்சுலின் செக்ரெட் ஆகி அது மெட்டபலைஸ் ஆயிரும். ஸோ அதனால என்ன நடக்கும்னு சொன்னா உங்களோட வயிற்றுல அது இல்லாம போறதால பசி எடுக்கும். ஸோ நீங்க எவ்வளவுதான் கண்ட்ரோல் பண்ணி நான் இவ்வளவுதான் இன்றைக்கு சாப்பிட போறேன், இன்றைக்கு இந்த பராட்டாவும் நான் இந்த இதுவும் தான் சாப்பிட்றேன், இந்த பன்னும் தான் சாப்பிட போறேன், நீங்க முடிவெடுத்தா கூட நீங்க சாப்பிட்டு கொஞ்ச நேரத்துல உங்களுக்கு பசி எடுக்க ஆரம்பிக்கும். ஒரு 1 ஹவருக்குள்ளேயே பசி எடுக்கும். அப்ப பிஞ்ச் ஈட்டிங் அப்படின்னு சொல்லுவோம். நாம என்ன செய்வோம், நிறைய மற்ற சாப்பாடுலாம் சாப்பிட தொடங்குவோம். அப்ப திருப்பி அதோட கேலரி வந்து அதிகரிக்க தொடங்கும். அல்லது கண்ட்ரோல் பண்ணி சாப்பிடாம இல்லை நான் சாப்பிட போறது இல்லைன்னு இருந்தா நமக்கு ரொம்பவே பசி எடுத்து நம்ம வீக் ஆயிடுவோம். நம்மளால எதுவுமே செய்ய முடியாத ஒரு டயர்ட்னஸ் ஒன்று வரும். அப்ப நம்ம கொஞ்ச நாள் ஒரு கிழமை போறப்ப இந்த டயட்டை கைவிட்டுருவோம். எனக்கு இதெல்லாம் முடியாது, பசி இல்லைனால எப்படி சாக முடியாது, நான் பழையபடி சாப்பிட போறேன். ஸோ இந்த ரூட்டீனுக்கு நாங்கள் போயிடும். இதுதான் நீங்க இந்த மாச்சத்து இருக்கிற அல்லது சீனி வெல்லம் இருக்கிற உணவுகளை சாப்பிட்றதால வர பிரச்சனையாக இருக்க போகுது. இப்போ உங்களுக்கு இந்த கேலரி டெபிசிட் நீங்க பண்றதுல என்ன தவறு நீங்க விடுறீங்க அப்படிங்கிறத பத்தி ஒரு ஐடியா வரும். இப்போ அடுத்த சினாரியோக்கு போவோம். கேஸ் 2 அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். அடுத்ததுல என்ன நடக்க போகுதுன்னு சொன்னா, இப்போ இன்னொருத்தர் இருக்காரு வந்து அவர் முடிவெடுக்கிறாரு, இந்த கேலரி எல்லாம் கால்குலேட் பண்ணிட்டு எனக்கு இதுக்கெல்லாம் டைம் இல்லை, நான் வந்து ஹெல்த்தியா சாப்பிட போறேன், நான் வந்து மாப்பொருளோட கார்போஹைட்ரேட் அளவை குறைக்க போறேன், நான் வந்து இந்த ஸ்டாப் பண்ணி கம்ப்ளீட்டா மாச்சத்து எடுக்காத டயட் மெத்தடை பத்தி இங்க பேச வரல, சாதாரணமாவே நான் சாப்பிட்ற மாதிரி சோறோட அளவை குறைக்க போறேன், அல்லது சப்பாத்தி இடியாப்பம் சாப்பிட்ற அளவை குறைக்க போறேன், புரோட்டீன்ட அளவை கூட்ட போறேன், நார்ச்சத்துக்கள் மரக்கறிகளோட அளவை கூட்ட போறேன், பழங்களோட அளவை கூட்ட போறேன், ஹெல்த்தியா சாப்பிட போறேன். ஃபேட் டைம் வந்து நான் வந்து இந்த ஹெல்தி ஃபேட் அப்படிங்கிறது என்னன்னு சொல்லி உங்களுக்கு ஒரு தெளிவான விளக்கம் சொல்லுவேன். ஸோ இந்த ஹெல்தி ஃபேட்டை வந்து நான் இந்த உணவுல சேர்த்துக்கொள்ள போறேன், இது மூலமாக வெயிட் குறைக்க போறேன் அப்படின்னு. ஸோ இந்த மெத்தட்ல என்ன நடக்குது அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். நீங்க உங்களோட சாப்பாட்டுல எடுத்துக்கொள்ற இந்த புரதம், அந்த நார்ச்சத்துக்களாக இருக்கட்டும், இந்த ஹெல்தி ஃபேட்டாக இருக்கட்டும், இது என்ன நடக்கும்னு சொன்னா உங்களோட வயிற்றுல தங்கி இருக்கிற நேரம் கூடவா இருக்கும். இதோட டைஜஷன் இருக்கு இல்லையா, சமிபாடு, இதுல அனுசேபம் அப்படின்னு சொல்லுவோம், இந்த மெட்டபாலிசம், இதெல்லாம் நடக்கிறது வந்து ஸ்லோ ப்ராசஸா நடக்கும். கொஞ்சம் நேரம் எடுத்து ஒரு ஆறுதலா நடக்கும். ஸோ இதுல என்ன நடக்கும்டா, அந்த நேரத்துல உங்களோட வயிற்றுல வந்து சாப்பாடு இருக்கும். ஸோ உங்களுக்கு இந்த பசி அப்படிங்கிற ஃபீலிங் வந்து குறைவாக இருக்கும், பசி வராதுன்னு கூட சொல்லலாம். ஸோ ஒரு 3 ஹவர்ஸ் மாதிரி நீங்க வந்து இந்த கிரேவிங்ஸ், அதை சாப்பிடணும், இன்னொரு கேக் ஒன்று சாப்பிடுவோம், ஒரு டீ குடிப்போம், இப்படியான ஃபீலிங் உங்களுக்கு இந்த உணவுல வராது. அதே நேரம் இதை வந்து சமிபாடு அடைச்சதுக்கு இந்த இன்சுலினோட ஸ்பைக், இன்சுலின் கூடுற ரத்தத்துல கூடுற அளவும் வந்து இதுல நடக்க போறது இல்லை. ஸோ இதால ஆறுதலாக சமிபாடு அடைகிறதால உங்களுக்கு அந்த சாப்பாட்டுக்குரிய தேவை வந்து இன்னும் சாப்பிடணும் அப்படிங்கிற ஃபீலிங் வந்து இந்த உணவுகள்ல வராது. ஸோ நீங்க இதுல கேலரியை கால்குலேட் பண்ணாட்டி கூட நீங்க ஆட்டோமேட்டிக்கலி வந்து அதிக கேலரி எடுக்க இயலாது. ஏன்னா உங்களுக்கு பசிச்சா தான் நீங்க இன்னும் இன்னும் சாப்பிட போறீங்க. பசி வராட்டி நாம வந்து வேற வேலையை செஞ்சுட்டு போக போறோம். ஸோ அதுல வந்து நீங்க கால்குலேட் பண்ணாட்டி கூட உங்களுக்கு அதிக கேலரி வந்து உடம்புல சேராது. ஸோ இது வந்து ஃபேட்டாக மாறுறது, உங்களோட உடம்புல வெயிட் லாஸ், வெயிட் கெயின் ஆகுறது வந்து நடக்காது. ஸோ இங்க என்ன நடக்கும் அப்படின்னு சொன்னா வந்து ஹெல்த்தியா நீங்க சாப்பிட்றதால கொஞ்ச நாள் போறப்ப வந்து உங்களோட வெயிட் வந்து குறைஞ்சிட்டு வரும். சில பேர் எதிர்பார்ப்பாங்க, நாங்க நிறைய இந்த சோஷியல் மீடியால கூட வீடியோஸ்ல பார்த்திருப்போம், ஒரு மாசத்துல 20 கிலோ குறையிறது, 3 மாசத்துல 40 கிலோ குறையிறது எப்படின்னு சொல்லுங்க அப்படின்லாம் இருக்கும். ஸோ இது வந்து ஒரு ஹெல்தியான முறையா அப்படின்னு சொல்லி நாங்கள் கட்டாயம் கேட்கணும். ஒரு மெசிவ் வெயிட் லாஸ் அப்படிங்கிறது, நிறையவே வெயிட் குறையிறது அப்படிங்கிறது வந்து நடக்கிறதுக்கான சாத்தியம் இருக்கும். எங்க அப்படின்னு சொன்னா நல்லாவே வெயிட் கூடின, இப்போ ஒரு 150 கிலோவில் ஒருத்தர் இருக்காங்க அப்படின்னு சொன்னா அவங்க ஹாஸ்பிட்டலைஸ்ட் கேசஸ்ல அவங்கள வந்து அப்சர்வ் பண்ணி சடன் வெயிட் லாஸ் நடக்குதா அப்படின்னு சொன்னா அந்த மாதிரியான தெரப்பியூட்டிக் வெயிட் லாஸ் நடக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. ஆனா சாதாரணமான ஒரு கொஞ்சம் வெயிட் போட்டீங்க, ஒரு 90 கிலோ இருக்கீங்க, 80 கிலோ இருக்கிறீங்க அப்படின்னு சொன்னா உங்களோட வெயிட்டை நீங்க குறைக்கணும் அப்படின்னு சொன்னா நீங்க ஒரு கிராஜுவலா தான் குறைக்கணும். இது எந்த அளவு அப்படின்னு சொன்னா ஒரு கிழமைக்கு நீங்க 500 கிராம் டு 1 கிலோ, 1000 கிராம் வரைக்கும் தான் நீங்க மேக்சிமம் வெயிட் உங்களோட குறையலாம். அதுக்கு மேலதிகமா உங்களோட வெயிட்டை நீங்களே ஸ்டாப் பண்ணி குறைக்கிறீங்கன்னா அது ஹெல்தியான முறையாக இருக்காது. அது குறைந்தா கூட நீங்க அடுத்து நீங்க சாப்பிட ஆரம்பிச்சீங்கன்னா ஒரு சடன் ஹைக்ல உங்களோட வெயிட் வந்து போயிடும். இப்போ இந்த புரோட்டீனை சாப்பிடுங்கன்னு என்கரேஜ் பண்ணீங்களே, எவ்வளவு புரோட்டீன் தேவைன்னா என்ன சாப்பிட, சிக்கன் வந்து 1 கிலோ வச்சு சாப்பிடவா, அரை கிலோ வச்சு சாப்பிடவா அப்படிங்கிற ஒரு கேள்வி வந்து வரும். இது எப்படின்னு சொன்னா உங்களோட வெயிட் இருக்கு இல்லையா, உங்களோட பாடி வெயிட் வந்து பாடி வெயிட்டோட 1 கிலோகிராமுக்கு 1 கிராம் புரோட்டீன் அப்படிங்கிறது சாதாரண வளர்ந்தோருக்கு வந்து தேவை. சரி, நீங்க ஒரு 80 கிலோ இருக்கிறீங்கன்னு சொன்னா உங்களுக்கு ஒரு நாளைக்கு 80 கிராம் புரோட்டீன் தேவை. அது நீங்க வந்து வெஜிடேரியனாக இருந்தீங்கன்னு சொன்னா வெஜிடேரியன் ஃபுட்டால் எடுக்கலாம், அல்லது நீங்க வந்து இறைச்சி முட்டை சாப்பிட்றீங்கன்னு சொன்னா முட்டை மூலமாக எடுக்கலாம், இறைச்சி மூலமாக எடுக்கலாம். ஸோ இப்படி உங்களுக்கு 1 கிலோ நீங்க இருக்கிறீங்கன்னு சொன்னா 1 கிராம் தேவை. இது சில சந்தர்ப்பங்கள்ல மாறுபடும். நீங்க வந்து ரொம்பவே ஒர்க் அவுட் பண்ற ஒரு ஆளா இருக்கிறீங்க, நல்லா எக்ஸசைஸ் செய்றீங்க, அல்லது ப்ரெக்னன்சியில இருக்கிறீங்க, அல்லது ஃபீடிங் மதர்ஸா இருக்கிறீங்கன்னு சொன்னா 1 கிலோக்கு வந்து 1.5 கிராம், 1.5 கிராம் வந்து உங்களுக்கு தேவையாக இருக்கும். ஸோ நம்ம இப்போ சாதாரணமாக 1 கிராம் அப்படின்னு சொல்லி எடுக்கலாம். ஸோ என்னென்ன உணவு மூலமாக நீங்க ஆரோக்கியமாக இந்த வெயிட்டை செய்யலாம், அதுதானே நமக்கு இருக்கிற கேள்வி. எல்லாம் சொல்லிட்டீங்க, என்ன சாப்பிடணும் நான் அப்படிங்கிறது உங்களுக்கு கேள்வியா இருக்கும். ஸோ என்னென்ன உணவு எடுக்கலாம் அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். முதல்ல இந்த மாச்சத்து அல்லது கார்போஹைட்ரேட் பத்தி பார்க்கலாம். இந்த கார்போஹைட்ரேட் அப்படிங்கிறத நாங்கள் 100% ஸ்டாப் பண்ணணுமாண்டா இல்லை, நமக்கு எனர்ஜி கொடுக்கறதே இந்த கார்போஹைட்ரேட் தான். ஸோ நாம இதை எடுக்காம போனோம்னு சொன்னா நம்ம வந்து அந்த எனர்ஜி இல்லாம சோர்வாகவே இருக்க போறோம். ஸோ ஒரு குறிப்பிட்ட அளவு வேணும். இதுல நாங்க என்னன்னு சொன்னா கம்ப்ளெக்ஸ் கார்போஹைட்ரேட் அப்படின்னு சொல்றோம். கம்ப்ளெக்ஸ் கார்போஹைட்ரேட்டான உணவுகள் எடுக்கிறது சிறந்ததா இருக்கும். அது என்னன்னா இப்ப நம்ம வெள்ளை அரிசி சாப்பிட்றோம், வெள்ளை அரிசி சாப்பிட்றோம்னா அதற்கு பதிலாக ப்ரௌன் ரைஸ், ரெட் ரைஸை நாங்கள் ரீப்ளேஸ் பண்றது, அல்லது கோதுமை மா, மைதா மா நாங்கள் பாவிக்கிறோம்னா அதை விட்டுட்டு ஆட்டா மாவா இருக்கட்டும், அல்லது சிறு தானியங்களான மா அதில் வந்து நாங்கள் யூஸ் பண்ணிக்கொள்றது வந்து இதுக்கு உதவியாக இருக்கும். அடுத்தது வந்து நார்ச்சத்துள்ள உணவுகளை நாங்கள் நிறையவே சாப்பிட்றது உதவியாக இருக்கும்.
அது எப்படின்னு சொன்னால் வந்து நீங்கள் மரக்கறிகள் மூலமாக, பழங்கள் மூலமாக சாப்பிடலாம். ஸோ இந்த மரக்கறி பழம் அப்படின்னு வரப்போ எவ்வளவு சாப்பிட்றது அப்படின்னு இருக்கும். டயட்டீஷியன்ஸ் நார்மலாக ரெக்கமெண்ட் பண்ணுறாங்க வந்து நீங்கள் ஒரு நாளைக்கு 500 கிராம் வரைக்கும் சாப்பிடலாம் மரக்கறி. 500 கிராம் மரக்கறி ஒரு நாளைக்கு நீங்கள் சாப்பிட்றது கூட உங்களுக்கு வந்து ஹெல்த்தியாக இருக்கும். அதாவது சமைத்த மரக்கறியில் ஒரு 500 கிராம் வரைக்கும் நீங்கள் சாப்பிடலாம், எந்த இஷ்யூமே இல்லை. ஸோ இப்படியான உணவுகளை நீங்கள் கட்டாயம் உங்களோட உணவில் உங்களோட மெயின் மீல்ஸை வந்து சேர்த்துக்கொள்ளணும். இந்த மரக்கறி கீரை வகைகள் நீங்கள் நிறைய சாப்பிட்ற நேரம் உங்களோட வயிறு நிரம்பும், உங்களுக்கு பசி அப்படிங்கிற ஒரு ஃபீலிங் வராது, கேலரி வந்து குறைவாக இருக்கும். ஸோ இப்படியான கீரை வகைகள், எல்லா விதமான மரக்கறி, தண்ணீர் தன்மையான இந்த கியூக்கம்பர், வெள்ளரி பழம் அல்லது அது சார்ந்த கியூக்கம்பர், அப்படியான மரக்கறிகள், எனி இது நீங்கள் வந்து என்ன சொல்றது, இப்போ நீங்கள் அந்த இம்பார்ட்டன்ட் மரக்கறி கேரட் போஞ்சி அந்த மாதிரி தான் போகணும் அப்படின்னு இல்லை. நீங்கள் நம்மளோட நாட்டு மரக்கறிகள் நல்ல சத்தானதாக இருக்கும். ஸோ அந்த மாதிரியான மரக்கறிகளை நீங்கள் சாப்பிடலாம். அடுத்தது புரோட்டீன். நீங்கள் இறைச்சி எல்லாம் சாப்பிட்ற ஒருத்தராக இருக்கிறீங்க அப்படின்னு சொன்னால் நீங்கள் வந்து சிக்கன், மட்டன், பீஃப் இதை மாதிரி எல்லா இறைச்சி வகைகளையும் சாப்பிடலாம். நல்லா மீன்கள் சாப்பிட்ற நேரம் நல்ல முள் இருக்கிற மீன்கள்லாம் சாப்பிட்றது, சின்ன மீன்கள் சாப்பிட்றதுதான் புரதச்சத்து கால்சியம் அதிகமாக இருக்க போகுது. ஸோ இந்த மீன்களை எல்லாம் நீங்கள் சாப்பிடலாம். அடுத்தது முட்டை வந்து ஒரு நிறை உணவு. நீங்கள் முட்டையை வந்து சில பேர் பார்த்துருப்போம், கொலஸ்ட்ரால் இருக்கு, மஞ்சக்கருவை வந்து ஒதுக்கிட்டு சாப்பிட்றது, வெயிட் கெயின் பண்ணிடுவாங்க. அப்படி ஒரு கன்செப்டே இல்லை. நீங்கள் வந்து முட்டை வந்து முழுமையாகவே நீங்கள் முட்டை சாப்பிடலாம். நீங்கள் வெயிட் லாஸ் டயட்ல இருக்கீங்க அப்படின்னா கூட உங்களுக்கு வேற ஹெல்த் கண்டிஷன்ஸ் இல்லைன்னா நீங்கள் முழு முட்டையும் சாப்பிடலாம். இது ஒரு நல்ல நிறை உணவாக இருக்கும். இல்லை நீங்கள் வந்து வெஜிடேரியன் அப்படி இல்லை நீங்கள் பன்னீர் லவர்ஸாக இருந்தீங்கன்னு சொன்னால் பன்னீர் வந்து ஒரு நல்ல சாஸ், ப்ரோட்டீன் சாஸ், அது சாப்பிடலாம். அடுத்தது முளை கட்டின பயரை வந்து நீங்கள் சாப்பிடலாம். பயரை வந்து நீங்கள் ஊற வச்சுட்டு அதை வந்து கிரைண்ட் பண்ணி தோசை, அதில் வந்து தோசை செஞ்சு சாப்பிடலாம். ஸோ இப்படியான உணவுகள். அடுத்தது வந்து சோயா வந்து ஒரு நல்ல புரத உணவாக இருக்க போகுது. ஸோ இந்த மாதிரி உணவுகளை நீங்கள் வந்து உங்களோட ஃபுட்டில் சேர்த்துக்கொள்றது உங்களுக்கு வந்து இந்த வெயிட் லாஸ்ல இருக்கீங்க அப்படின்னு சொன்னால் புரதத்தை எடுக்கிறதுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இப்போ நான் சொன்ன மாதிரி உங்களோட 1 kgக்கு 1 கிராம் அப்படிங்கிற மாதிரி கால்குலேட் பண்ணி நீங்கள் சஃபிஷியண்ட்டாக சாப்பிடலாம். அதற்கு மேலதிகமாக நீங்கள் சாப்பிட்றீங்கன்னு சொன்னால் உங்களோட சோறு அல்லது நீங்கள் சாப்பிட்ற சப்பாத்தி, ரொட்டி அதோட அளவை குறைச்சிட்டு அந்த மாதிரி நீங்கள் பேலன்ஸ் பண்ணலாம். அடுத்தது இந்த ஃபேட், எல்லாருக்குமே இருக்கிற இந்த கொழுப்பு சம்பந்தமான விஷயம். கொழுப்பு உணவுகளை நாங்கள் கம்ப்ளீட்டாக ஸ்டாப் பண்ணணுமா, சாப்பிடலாமா, சீஸ் சாப்பிடலாம்னு சொல்கிறாங்களே டயட்ல, பால் குடிக்கலாம்னு சொல்கிறாங்களே, இதெல்லாம் என்ன, பட்டர் சாப்பிடலாமா, நிறைய இந்த மாதிரியான கேள்விகள் இருக்கு. இந்த கொழுப்பு அப்படின்னு வரப்போ அதில் 3 விஷயம், 3 ஃபேட் டைப்ஸ் இருக்கும். ஒன்று வந்து சேச்சுரேட்டட் ஃபேட் அப்படின்னு சொல்லுவோம், அடுத்தது வந்து அன்சேச்சுரேட்டட், அடுத்தது ட்ரான்ஸ் ஃபேட் அப்படின்னு 3 விஷயம் இருக்கு. காம்ப்ளிகேட்டடாக இருக்கும், நான் சிம்பிளாக என்னன்னு சொல்லி சொல்றேன். இந்த சேச்சுரேட்டட் ஃபேட் அப்படிங்கிறது என்னன்னு சொன்னா வந்து நம்ம சொல்லுவோம் இல்லையா, இந்த பேட் கொலஸ்ட்ரால் அப்படின்னு LDL கோஸ் பண்றது, பேட் கொலஸ்ட்ரால்னு சொல்றது இதுதான் இந்த சேச்சுரேட்டட் ஃபேட் உருவாக்குறது தான் இது. ஸோ இதை வந்து கம்ப்ளீட்டாக நான் ஸ்டாப் பண்ணணுமா அப்படின்னு கேட்டால் இல்லை, இதை நீங்கள் உங்களோட உணவுல குறைவாக எடுத்துக்கொள்ளணும். இது எந்த உணவுகள்ல இருக்கு அப்படின்னு சொன்னா நாம இப்ப மட்டன், பீஃப் எல்லாம் வாங்குறப்போ அதில் கொழுப்பு இருக்கும் இல்லையா, நாங்கள் ஃபேட்டோட சேர்த்து தாங்கன்னு கேட்போம், நல்ல எண்ணெய் தன்மையாக டேஸ்டாக இருக்கும் கொழுப்புன்னு. இது வந்து இந்த சேச்சுரேட்டட் ஃபேட். அது இல்லாமல் வந்து இந்த சீஸ் வந்து ஒரு சேச்சுரேட்டட் ஃபேட் லிஸ்ட்ல வரப்போகுது. இந்த பட்டர், நெய் இதெல்லாம் வந்து சேச்சுரேட்டட் ஃபேட். இதை நீங்கள் கம்ப்ளீட்டாக ஸ்டாப் பண்ண தேவையில்லை. ஆனால் இதோட அளவை நீங்கள் ஃப்ரீக்குவன்சியை குறைச்சி கொள்ளணும். டெய்லி சீஸ் சாப்பிட்றது அல்லது எப்போ நீங்கள் ஒரு நான்வெஜ், ஒரு மட்டனோ பீஃபோ நீங்கள் சமைக்கிறனாலும் ஃபேட்டோடு சேர்த்து சமைக்கிறது, இப்படி இல்லாமல் இந்த சேச்சுரேட்டட் ஃபேட்டை வந்து நீங்கள் குறைச்சி கொள்ளணும். அடுத்தது இந்த அன்சேச்சுரேட்டட் ஃபேட். இந்த அன்சேச்சுரேட்டட் ஃபேட்டுங்கிறது வந்து குட் கொலஸ்ட்ரால் அப்படிங்கிறதுக்குள்ள வரப்போகுது. உங்களுக்கு நல்ல கொலஸ்ட்ரால், உங்களோட இருதயத்துக்கு அல்லது உங்களோட உடல் ஆரோக்கியத்துக்கு தேவையான கொலஸ்ட்ராலாக இருக்க போகுது. இதை நீங்கள் உணவுல நிறைய சேர்த்துக்கொள்ளணும். இதுதான் வந்து இந்த சேச்சுரேட்டட் ஃபேட்ஸாக இருக்கிற ஒரு உணவு தான் வந்து இந்த அவகாடோ அப்படின்னு சொல்லுவோம். இந்த அவகாடோ நிறைய சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லி நம்ம இந்த டயட் பிளான்ல எல்லாம் பார்த்துருப்போம். ஏன் இதை அவ்வளோ சாப்பிடணும், ஃப்ரூட்டுக்காகவா அப்படின்னு ஒரு கன்ஃபியூஷன் உங்களுக்கு இருக்கும். இந்த அவகாடோவில் வந்து இந்த சேச்சுரேட்டட் ஃபேட் வந்து நிறையவே இருக்குது. ஸோ இதுதான் ஒரு காரணம் இதை நிறைய சாப்பிட சொல்றது. ஆலிவ் ஆயில், கிரீக் யோகட் அல்லது நம்மளோட தயிராக இருக்கட்டும், நட்ஸ் இருக்கு இல்லையா, இந்த ஆமண்ட், பிஸ்டாஷியோ, இந்த நட்ஸ், நிலக்கடலையா இருக்கட்டும், இந்த நிலக்கடலையில இதுல எல்லாத்துலேயுமே வந்து இந்த அன்சேச்சுரேட்டட் ஃபேட் வந்து நிறைய இருக்க போகுது. ஸோ நீங்க இந்த அன்சேச்சுரேட்டட் ஃபேட் நிறைய எடுக்கிற நேரம் வந்து அது உங்களோட உடம்புக்கு ஹெல்தியாக இருக்கும். உங்களுக்கு இந்த பசிங்கிற ஃபீலிங்கையும் குறைக்கும். நீங்க யோசிச்சு பாருங்க, நீங்க ஒரு ஈவினிங் வந்து ஒரு ஸ்நாக் உங்களுக்கு தேவைப்படுது அப்படின்னு சொன்னா நீங்க ட்ரை பண்ணி பாருங்க. உங்களுக்கு இதுக்கு முதல்ல அனுபவம் இல்லாட்டியும் ட்ரை பண்ணி பாருங்க. பொதுவாக நம்ம ஒரு 2 பீஸ் கேக் சாப்பிட்டு ஒரு டீ குடிப்போம். அப்படி இல்லாம நீங்க ஒரு 2 டேபிள் ஸ்பூன் ஆமண்ட் சாப்பிட்டு பாருங்க. உங்களுக்கு அதுக்கு மேலே எதுவுமே சாப்பிட முடியாது. சாப்பிட்டு கொஞ்சம் தண்ணி குடிச்சோம்னா வயிறு ஃபுல்லாயிரும். ஸோ உங்களுக்கு அந்த பசிங்கிற ஃபீலிங்கும் இருக்காது. உங்களோட உடம்புக்கு வந்து இது ஹெல்தியாக இருக்கும். இப்போ இந்த பிரச்சனைக்குரிய ஃபேட் யாரு அப்படின்னு கேட்டால் இந்த டிரான்ஸ் ஃபேட். இந்த டிரான்ஸ் ஃபேட் அப்படிங்கிறது ஆர்டிஃபிஷியலான கொழுப்பு. இது வந்து நீங்க பொரிக்கிறது, இப்போ நாங்கள் இந்த ஸ்நாக்ஸ் ஐட்டம் இருக்கும் அல்லது இந்த ஷார்ட் ஈட்ஸ் அப்படின்னு சொல்லுவோம், இந்த கட்லட், சமோசா, பேட்டிஸ் எல்லாம் நாங்கள் பொரிச்சு சாப்பிடுவோம். ஸோ இந்த மாதிரியான எண்ணெய் வகைகளாக இருக்கட்டும், அல்லது இந்த கேக்ல நாங்கள் எண்ணெய் போட்டு அல்லது பட்டர் போட்டு நாங்கள் செய்கிற இந்த கேக் இருக்கு, அல்லது வந்து இந்த டோனட் மாதிரியான சாமான், இப்படியான உணவுப் பொருட்களை எல்லாம் நீங்கள் சாப்பிட்ற நேரம் உங்களுக்கு வந்து இந்த எந்த ஒரு ஜங்க் ஃபுட்டும் நீங்கள் சாப்பிட்ற நேரம் உங்களுக்கு அது வாரது வந்து இந்த டிரான்ஸ் ஃபேட் அப்படிங்கிறது. இது உங்களோட உடம்புக்கு, உங்களோட ஹார்ட்டுக்கு, உங்களோட ஓவரால் ஹெல்த்துக்குமே கொலஸ்ட்ராலை கூட்டுறதுக்கெல்லாம் வந்து ஒரு ஆகாத பொருள். இது நீங்கள் தொடர்ச்சியாக சாப்பிட்றீங்க அப்படின்னு சொன்னால் ஆட்டோமேட்டிக்காக உங்களோட வெயிட் கூடும், அதை குறைக்கவே முடியாது. எப்பவுமே நம்ம யோசிப்போம், நம்மலாம் நல்லா தானே சாப்பிட்றேன், நான் வந்து மாப்பொருளே சாப்பிட மாட்டேன், ஆனால் வந்து இந்த பொரிச்ச சாமான் ஏதாவது சாப்பிடுவேன், சிப்ஸ் தானே சாப்பிட்றேன், ஆனாலும் இந்த வெயிட் கூடுது, இப்படி இஷ்யூஸ் எல்லாம் இருக்கும் இல்லையா? அதுக்கு காரணம் வந்து இந்த டிரான்ஸ் ஃபேட் அப்படிங்கிற ஐட்டம். ஸோ இப்போ நம்மளோட சாப்பாடு பிளான் எப்படி இருக்கணும் அப்படின்னு சொன்னால், நான் இதில் சொன்ன மாதிரியே கார்போஹைட்ரேட்டை குறைச்சி, ஸ்டாப் பண்ணுறது இல்லை, கார்போஹைட்ரேட்டை குறைச்சி புரதத்தை நாங்கள் கூட்டி ஃபைபர் ஃபுட் வெஜிடபிளை நல்லாவே நாங்கள் கூட எடுத்து அதே நேரம் அதோட இந்த அன்சேச்சுரேட்டட் ஃபேட் இருக்கிற உணவுகளை நாங்கள் சேர்த்துக்கொள்றது வந்து நம்மளோட இந்த டயட் பிளானுக்கு நல்லாவே ஒரு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ மாடரேஷன், நம்ம எல்லாத்தையுமே ஸ்டாப் பண்ணணும். டயட்ல இருக்கமா, நாங்கள் ஐஸ்கிரீமை தொட்டு கூட பார்த்தது இல்லை, நான் 4 மாசமாச்சும் ஐஸ்கிரீம் சாப்பிட்டேன், இதுல எல்லாம் வந்து பர்சனலி எனக்கு நம்பிக்கை இல்லை. ஏன்னா வந்து நம்ம சாப்பிட்றதுங்கிறது நமக்கு வந்து ஒரு சந்தோஷமான விஷயம், ஒரு ஸ்ட்ரெஸ் ரிலீவ் பண்ணுற விஷயமாக கூட இருக்கும். ஸோ எல்லாத்தையுமே நாங்கள் விட்டுட்டு ஒரு டயட் பண்ணணுமா அப்படின்னு கேட்டால் இல்லை. ஸோ மாடரேஷன் வந்து இதில் முக்கியமாக இருக்கும். ஸோ நீங்கள் மாடரேட் பண்ணி என்ன மாதிரியான இந்த சாப்பாடுலாம் சாப்பிடலாம் அப்படின்னு சொல்லி பார்க்கறது தான் வந்து முக்கியமாக இருக்கும். அடுத்து இன்னொரு கேள்வி நீங்கள் கட்டாயம் கேட்பீங்க வந்து ஒரு மீல் பிளான் தாங்கள், எங்களுக்கு என்ன மாதிரி நாங்கள் ஒரு டயட்டை வந்து என்னென்ன சாப்பாடு நாங்கள் சாப்பிடலாம் அப்படிங்கிற ஒரு மீல் பிளான் ஒன்று தாங்க அப்படின்னு ஒரு கேள்வி கட்டாயம் கமெண்ட்ல கேட்பீங்க. இதுக்கு முதல்லையுமே கேட்டிருந்தீங்க. ஸோ இதுக்கு பிறகு வர தொடர்ச்சியான வீடியோக்களில் நாங்கள் இந்த அடிப்படையில் இப்படி ஒரு ஹெல்தி மீல் பிளானோடு நாங்கள் எப்படி எங்களோட உணவை பிளான் பண்ணலாம் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். அதை பற்றின ஒரு மீல் பிளானை எதிர்பார்த்து இன்னும் மற்ற வீடியோக்களை வந்து நீங்கள் எதிர்பார்த்து காத்திருக்கலாம். ஸோ மீண்டும் மற்றும் ஒரு வீடியோவில் மீண்டும் மற்றும் ஒரு பிரயோசனமான தலைப்போட உங்கள் எல்லாரையுமே சந்திக்கிற வரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி.